ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.35. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் n உறுப்புகளின் கூடுதல் 5n² by 2 plus 3n by 2 எனில் 17வது உறுப்பை காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த n உறுப்புகளின் கூடுதல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஒரு கூட்டுத்தொடர் வரிசை இருக்கும். அந்த கூட்டுத்தொடர் வரிசையோட ஏ டி அதெல்லாம் அப்ளை பண்ணி அப்படியே வச்சுருப்பாங்க. நமக்கு என்ன எண் தேவையோ அந்த எண்ணை அப்ளை பண்ணால் ஆன்சர் கிடச்சிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5 அப்ளை பண்ணோம்னா 5 உறுப்புகளின் கூடுதல் எவ்வளோ அப்படின்னு இது கொடுத்துரும். 10 அப்ளை பண்ணால் 10 உறுப்புகளின் கூடுதல் எவ்வளோ அப்படிங்கிறத அந்த ஈக்குவேஷன் கொடுத்துரும். அதுதான் அந்த எண் உறுப்புகளின் கூடுதல். நம்ம ஏற்கனவே கணக்கெலாம் போட்டிருப்போம். எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க, எண் உறுப்புகளுக்கான பொது வடிவம் காண்க அப்படின்லாம் போட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ அவங்க கொடுத்துருக்கிறது எண் உறுப்புகளின் கூடுதல் ஈக்குவல் டு 5n² by 2 plus 3n by 2 எடுத்து எழுதியாச்சு. இப்போ 17வது உறுப்பு கண்டுபிடிக்க நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17வது உறுப்பு ஈக்குவல் டு 17 உறுப்புகளின் கூடுதல் மைனஸ் 16 உறுப்புகளின் கூடுதல். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்மளாக ஒரு கூட்டுத்தொடர் வரிசையை எடுத்து போடுவோமா? இங்கே பாருங்கள், 1 2 3 4 5, கரெக்டுங்களா? இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. இப்போது 1 2 3 4 5, 5 உறுப்பு இருக்குது. 5 உறுப்போட கூடுதல் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 5 உறுப்போட கூடுதல் எவ்வளோ அப்படியே இதுலேயே கூட்டி பார்த்துக்கலாம். 1 2 3 3 3 6, 6 4 10, 10 5 15, 15 கிடைக்குதுங்களா? இப்போது அடுத்தது S4ஓட கூடுதல் கண்டுபிடிக்கிறேன். அதாவது 4 உறுப்பு வரைக்கும் இங்கே பாருங்கள். இப்போ இது மொத்தமாக அந்த 5 உறுப்போட கூடுதல் கண்டுபிடிச்சேன். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன், இந்த 4 உறுப்போட கூடுதல் கண்டுபிடிக்க போகிறேன். 1 2 3 3 3 6 6 4 10. அந்த 10 இந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டேன். இப்போது எனக்கு என்ன தேவைன்னா 5வது உறுப்பு தான் தேவை. T5 equal to என்ன பண்ண போகிறேன், S5 minus S4 அப்படின்னு அப்ளை பண்ணுறேன். அப்படின்னு அப்ளை பண்ணும்போது என்ன வருது, 15ல் 10 போச்சுன்னா மீதி 5. ஸோ அந்த T5 அஞ்சாவது உறுப்பு கரெக்டாக கிடைக்குதா? இங்கே பார்த்தீங்களா, இது அஞ்சாவது உறுப்பு 5 தானே இருக்குங்க. T5 நமக்கு இங்கே 5 தானே கிடச்சிருக்கு. ஸோ இதையே தான் இங்கே பண்ண போகிறேன். அஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிக்கும் போது 5 உறுப்புகளின் மொத்த கூடுதலை கண்டுபிடிச்சி 4 உறுப்புகளின் மொத்த கூடுதலை கழிக்கும் போது கிடச்சிதா? அதே மாதிரி இங்கே 17வது உறுப்பை கண்டுபிடிக்கும் போது 17 உறுப்புகளின் மொத்த கூடுதலை கண்டுபிடிச்சி அதுலேருந்து 16 உறுப்புகளின் மொத்த கூடுதலை கழிச்சிட்டோன்னா மீதி எனக்கு 17வது உறுப்பு மட்டும் கிடைக்கும். அதே தான் இங்கே பாருங்கள், இங்கே சொன்னது தான். மொத்தம் 5 உறுப்போட கூடுதல் கண்டுபிடிக்கிறேன். அதில் இது வரைக்கும் உள்ளதை மொத்தமாக கழிச்சுட்டா அதுக்கப்புறம் அஞ்சாவது உறுப்பு கிடச்சி தானே ஆகணும். அதே தான் இப்போ பாருங்கள். இப்போது T17 equal to 17வது உறுப்பு என்ன, S17 minus S16, கரெக்டுங்களா? ஓகே, இப்போ S17 தனியாக S16 தனியாக கண்டுபிடிச்சிடும். S17 equal to formula தான் கொடுத்துருக்காங்கல்ல, என்ன வடிவம் அப்படின்னு, அந்த வடிவத்தில் அப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிடும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, அங்கே 5 இருக்குது. 5க்கு பதிலாக 5 போட்டேன். அடுத்து என் ஸ்கொயர் இருக்குது. என் ஸ்கொயருக்கு பதிலாக என்ன பண்ணணும், என் இருக்கிற இடத்துல நம்ம 17ன்னு அப்ளை பண்ணோம், கரெக்டுங்களா? 17 ஸ்கொயர் பை 2 ப்ளஸ் 3 இன்ட்டு 17 பை 2, கரெக்டுங்களா? இப்போ பாருங்கள், அடுத்தது என்ன பண்ணணும், 17 ஸ்கொயர் பண்ணி எழுதணும், அவ்வளோதான். இந்த 17 ஸ்கொயர் பண்ணி எழுதணும். அதுக்கப்புறம் இந்த 3 இன்ட்டு 17 பெருக்கி எழுதணும். இப்போ பாருங்கள், 5 இன்ட்டு 289, 17 ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ? 289 பை 2 ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு 17 51 பை 2. கரெக்டுங்களா? இப்போ 5 இன்ட்டு 289 பெருக்குனா எவ்வளோ வருது? 1145, சாரி 1445 டிவைடட் பை 2 ப்ளஸ் 51 பை 2. கரெக்டுங்களா? இப்போ பகுதி ரெண்டும் சமமாக இருக்கும்போது தொகுதியை கூட்டிக்கலாமா? பகுதி ரெண்டுமே 2 2 தானே இருக்குது. ஸோ தொகுதியை கூட்டினா எவ்வளோ வருதுன்னா 1496 டிவைடட் பை 2 அப்படின்னு வருது. இதை கேன்சல் பண்ண முடியுமானா ரெண்டால் கேன்சல் பண்ணலாம். ஏன்னா மேலே இருக்கிறதும் இரட்டைப்படை எண்ணாக தான் இருக்குது. 1 2 2. ஃபஸ்ட்டு 14ல் 7 2 இருக்குது. அதுக்கப்புறம் 9ல் 4 2 இருக்குது, மீதி 1, 8 2 16. எவ்வளோ வருது ஆன்சர்? 748. என்னது? S17 equal to 748 அப்படின்னு கிடைக்குது. கரெக்டுங்களா? இப்போ S17 கண்டுபிடிச்சாச்சு. இதே மாதிரி S16 கண்டுபிடிச்சிரும். ஸோ S16 இந்த எண் இருக்க இடத்துல 16 ஸ்கொயர் அப்ளை பண்ணிட்டேன். இந்த எண் இருக்க இடத்துல 16 போட்டேன். இப்போ 16 ஸ்கொயர் பண்ணால் 256. மற்ற எந்த சேஞ்சுமே பண்ணல பாருங்கள். இந்த 5 அப்படியே இருக்குது, இந்த 2 அப்படியே இருக்குது. அதே மாதிரி இந்த ப்ளஸ் அப்படியே இருக்குது, இந்த 3 2 அப்படியே தான் இருக்குது. இப்போ 3 இன்ட்டு 16 48, டிவைடில் இருக்க 2 அப்படியே இருக்குது. அதே மாதிரி இந்த 16 ஸ்கொயர் பண்ணால் 256, 5 இன்ட்டு 256 1280. இப்போ ரெண்டுமே இரட்டைப்படை எண்ணாக தான் இருக்குது தொகுதியில். ஸோ அதனால் கேன்சல் பண்ணிக்கலாம். ரெண்டால் கேன்சல் பண்ணால் இது 640, இது ஒரு 24. 640 ப்ளஸ் 24 ரெண்டுத்தையும் கூட்டினா 664. சரிங்களா? இப்போ நம்ம ஃபார்முலா என்ன கண்டுபிடிச்சி வச்சோம்? T17 equal to S17 minus S16, அதாவது T17 equal to S17 minus S16ன்னு எழுதி வச்சோம். சரிங்களா? இப்போ T17 17வது உறுப்பு ஈக்குவல் டு 17 உறுப்புகளின் கூடுதல் மைனஸ் 16 உறுப்புகளின் கூடுதல். கரெக்டுங்களா? இப்போ எடுத்து அப்ளை பண்ணுவோமா? ஈக்குவல் டு 17 உறுப்புகளின் கூடுதல் எவ்வளோ? 748 மைனஸ் 16 உறுப்புகளின் கூடுதல் எவ்வளோ? 664. கழிச்சா எவ்வளோ வருது? T17 equal to 84 அப்படின்னு வருது. அப்போ என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க? 17வது உறுப்பு தானே கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன கேள்வி கேட்டிருந்தாங்களோ அதை தெளிவாக எடுத்து எழுதணும். 17வது உறுப்பு ஈக்குவல் டு 84. That's all. Thank you.